வணக்கம் மக்களே. நேற்று முள் சீத்தா பழம் பறித்தோம்ல, இன்றைக்கி அதை வச்சு நான் ஜூஸ் போட போகிறேன். நல்லா பழுத்துருச்சு. இப்போது காம்பை வெட்டிட்டு பழத்தை ரெண்டாக வெட்டி உள்ளே இருக்கிற சீடெல்லாம் எடுத்துட்டு தோலை உரிச்சிட்டு நம்ம ஜூஸ் போடலாம். இந்த பழத்தோட நன்மைகள் என்னன்னு நான் சொல்கிறேன். இப்போது இந்த பழத்தை வந்து அப்பப்போ தான் சாப்பிடணும், டெய்லி சாப்பிடக்கூடாது. வாரத்தில் ஒரு 2 நாள் சாப்பிட்லாம், 2 நாள் ஜூஸ் போட்டு குடிக்கலாம். இப்போது வயிற்று சம்மந்தப்பட்ட பிரச்சனைக்கெலாம் இது ரொம்ப நல்லது. வயிற்றுலேருந்து ஆனஸ் அந்த மோஷன் போகிற இடம் வரைக்கும் வர பிரச்சனைக்கெலாம் இது வந்து நல்ல ஒரு மருந்தாக வேலை செய்யுது. இப்போ வந்து அல்சர் இருக்கிறவங்க, சில நேரத்தில் அந்த மோஷன் போகிற இடத்துல சில பேருக்கு கேன்சர் இருக்கும், அதெல்லாம் வராமல் தடுக்க உதவி செய்யுது இந்த பழம். இங்கே பாருங்கள், தோலை நல்லா உரிச்சிடலாம் கையிலேயே. கத்தியெல்லாம் போடாதீங்க, ரொம்ப சாஃப்டாக இருக்கிறதுனால சதை பாதி வந்துடும். இது வந்து கேஸ்ட்ரிக் ட்ரபிள் இருக்கிறவங்களுக்கு கூட நல்லா வேலை செய்யுது. அதுக்கப்புறம் இதோட சில சைடு எஃபெக்ட்ஸ் இருக்குது, அதையும் சொல்லிடுறேன். இந்த மரத்தோட பட்டை, இலை, இந்த சீடை வந்து அரைச்சிட்டு இந்த பூச்சிக்கொல்லி மருந்தாக யூஸ் பண்ணுறாங்க. அதனால இதெல்லாம் நீங்கள் ஜூஸ் போடும் போது அதில் போகாமல் பார்த்துக்கோங்க. அந்த கொட்டை முக்கியமாக அந்த சீடை போட்டுறாதீங்க, அவ்வளோதான். மற்றபடி நல்ல பழம் இது. நீங்கள் பார்த்து எந்த பழத்தையும் அதிகமாக சாப்பிட்டா நல்லதில்லை, அதனால் பார்த்து நீங்கள் வந்து இதை போட்டுக்கோங்க. கொஞ்சம் சுகர், கொஞ்சம் சால்ட்டு போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு நீங்கள் அப்படியே கூட குடிக்கலாம். சில பேருக்கு அந்த திக்காக இருந்தால் ஃபில்டர் பண்ணி கூட இது பண்ணிக்கலாம். மிக்சியில் சும்மா அப்படியே ஓட்டிக்கோங்க, அவ்வளோதான். இந்த ஜூஸ் வந்து கொஞ்சம் புளிக்கும், கொஞ்சம் இனிக்கும். குடித்து பாருங்கள். ஆனால் கவனமாக குடிங்க. வாரத்தில் 2 நாள் தான். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள். Thank you.